தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் அனைத்து பணியாளர்கள் நல சங்கத்தின் சார்பில் பெருந்திரள் காத்திருப்பு போராட்டம் சென்னை வள்ளுவர் கோட்டம் அன்னை தெரசா வளாகம் வாயிலின் அருகில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மற்றும் அனைத்து பணியாளர் நல சங்கத்தின் சார்பில் பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மூன்றாவது நாளாக பெருந்திரள் காத்திருப்பு போராட்டம் சங்கத்தின் மாநில தலைவர் பி ஜெகதீஸ்வரி தலைமையில் நடைபெற்றது. தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சங்கத்தின் மாநில தலைவர் பி ஜெகதீஸ்வரி அவர்கள் கூறுகையில், அரசு கொண்டு வரும் அனைத்து திட்டங்களை பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பது நாங்கள்தான். ஆனால் எங்களுடைய கோரிக்கைகளை துறையின் அதிகாரிகளுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் கோரிக்கை மனு அளித்தும் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வரவில்லை. எனவே எங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை அரசு ஏற்று நிறைவேற்ற வேண்டும் என பெருந்திரள் முறையீடு காத்திருப்பு போராட்டம் நடத்துகிறோம் என கூறினார். மேலும் எங்களுடைய முக்கிய கோரிக்கையான தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் நகர்ப்புற பணியாளர்களுக்கு ஆண்டுதோறும் செய்யப்படும் பணி புதுப்பித்தல் முறையை கைவிட்டு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்து காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதிய உயர்வு உடனடியாக வழங்க வேண்டும். அரசு திட்ட நிதியில் இருந்து book keeper, C S T, C R P, P N C, C R P form ஆகியோருக்கு மாதாந்திர மதிப்பூதியமாக ரூபாய் ஏழாயிரத்து ஐநூறு வழங்கிட வேண்டும். பணிக்காலத்தில் இறந்த பணியாளர்கள் குடும்பத்தினருக்கு முறையாக இழப்பீடு தொகையை வழங்க வேண்டும் உள்ளிட்ட முக்கிய கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு வேண்டுகோள் வைத்தார்.
நான் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் அனைத்து பணியாளர்கள் சங்கத்தோட மாநில தலைவர். இப்போ நாங்க வந்து தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற பணியாளர்களுக்கான கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். எங்களோட கோரிக்கை வந்து ரொம்ப பெருசாவோ கவர்மெண்டால செய்ய முடியாத ஒரு விஷயங்களை நாங்க வந்து கேட்கல. எங்களுக்கான அடிப்படை கோரிக்கைகளை தான் கேட்கிறோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இருக்கோம். பதினைந்து ஆண்டுகள் வேலை பார்த்தா ஒரு ஒவ்வொரு வருஷமும் வந்து ரெனிவல்ன்ற பேர்ல வந்து எங்களை வந்து அடிமைப்படுத்துற நோக்கத்தோடயே இந்த கவர்மெண்ட் எங்களை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதுல இதுல இருந்து நாங்க விடுபடணுன்றக்காக தான் எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு, காலமுறை ஊதியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்கிறோம். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஒரே ஊதியத்துல எங்களை கொண்டு போயிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது ஒரு எட்டு வருஷ காலமா போயிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு அடிப்படை ஊதிய உயர்வு வேணும் அப்படின்னு கேட்கிறோம். எங்க ப பணியாளர் வந்து பணிக்காலத்துல இறந்தவங்களுக்கான இழப்பீடு தொகை வேணும்னு கேட்கிறோம். இது எல்லாமே வந்து சராசரி மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அடிப்படை தேவைகளை தான் கேட்டிருக்கோமே தவிர நாங்க வந்து அதிகமா வானத்துல பறக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் கேட்கல. உங்க எங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான விஷயத்த தான் கேட்டிருக்கோம். அதனால இத எவ்வளவு சீக்கிரம் முடியுமா, இது இன்னைக்கு சென்னையிலேயே மூன்றாவது நாள் போராட்டம். ஆனா அந்தந்த மாவட்டங்கள்ல ஒரு எட்டு நாள் பண்ணியிருக்கோம். அந்த விஷயமும் அரசுக்கு தெரிஞ்சு கண்டுக்காம இருக்காங்களா, இல்ல தெரிய எங்க நிர்வாகம் தெரியப்படுத்தாம இருக்காங்களான்னு தெரியல. நாங்க ஒவ்வொரு விஷயமும் நேத்து வந்து முந்தா நாள் ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, மெட்டர்னிட்டி லீவு. அது வந்து எங்களுக்கு மூணு மாசம் அவ லீவும் ஊதியத்துடன் கூடிய லீவு இருக்கிறதா சொல்லி எங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ஆர்டர்ல இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கொடுக்கப்பட்ட ஆர்டரான்னு அந்த ஜியோ வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வெளியிடப்பட்டதுன்னு போட்டிருக்காங்க. அப்ப இந்த பதினோரு வருஷம் இந்த சாதாரண ஒரு ச- மகப்பேறு விடுப்புக்கான சலுகையவே மறைச்சிருக்காங்கன்னா இன்னும் எத்தனை சலுகைகள், எத்தனை தி- இதை வந்து எங்கள் பணியாளர்களுக்கு மறைச்சிருக்காங்க, மறுக்கப்பட்டிருக்காங்கன்றது தெரியல. அப்ப இன்னும் நாங்க போராட்ட காலத்துல இருக்க இருக்கதான் ஒவ்வொரு விஷயமா வெளியே வரும் போல. அது மாதிரி நீங்க எல்லாருக்குமே வந்து உணர்வுபூர்வமா இங்க இருக்காங்க அப்படின்னா அவ்வளவு வலிகளோட இருக்காங்க. கிட்டத்தட்ட ஆஹ், பொதுவா ச- மனித ஹியூமன் பீயிங்கோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து எட்டு மணி நேரம் சொல்லுவாங்க. ஆனா இங்க கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரத்துல இருந்து இருபது மணி நேரம் ஒர்க் பண்ணக்கூடிய பணியாளர் இருக்காங்க. மன அளவுல எல்லாருமே வந்து ரொம்ப ப்ரெஷரா தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ டார்ச்சர்லயும் ஒர்க் பண்றாங்க. நாங்க ஒர்க் கூட எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் பாக்குறோம், ஆனா எங்களுக்கான உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுங்கன்னு கேக்குறாங்க. அந்த ஊதியமும் மறுக்கப்படும் போதுதான் நாங்க வந்து இப்படி இறங்கி போராட்ட காலத்துல உட்கார வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆக்கப்பட்டிருக்கோம். நாங்க வந்து ப- அடிப்படை தேவைகளை கேட்டிருக்கோம். இதை கவர்மெண்ட் செவி சா சாய்க்கும்ன்ற நம்பிக்கையில இந்த போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கான கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களோட போராட்டம் தொடரும். அதாவது எங்களோட ஸ்டாஃப் வந்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கோம் மொத்தம் சேர்த்து, அதாவது ஊரக மற்றும் நகர்ப்புறம் சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கோம். இதுல வந்து ஒரு ப- பத்து சதவீதம் வேணா வராம இருக்கலாம். ஆனா இங்க வந்து நமக்கு மூவாயிரம் பேர் உள்ள கலந்துக்கிறாங்க. என் பேர் ஜெகதீஸ்வரி, தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் அனைத்து பணியாளர் சங்கத்தோட மாநில தலைவர்.
இந்த பெருந்திரள் கண்டன போராட்டத்திற்கு மாநில நிர்வாகிகளும் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். மேலும் இந்த போராட்டத்தில் சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.